வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நாங்கள் இப்போ வெளிநாட்டு செய்திகள் கொஞ்சம் பார்ப்போம். வெளிநாட்டு செய்திகளுடன் இணைந்து கொள்வதில் மகிழ்வடைகிறேன். இணைந்து கொள்வது உங்களுடைய முருகன். போர் நிறுத்த உடன்பாட்டை மீறினால் மீண்டும் தாக்குவோம், ஹமாஸை எச்சரித்த இஸ்ரேல். இப்போ இஸ்ரேலும் ஹமாஸும் எங்களுக்கு தெரியும், அவர்கள் போர் நிறுத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுவும் எங்களுடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய முயற்சியினால் இந்த போர் நிறுத்தம் வந்திருக்கிறது. போர் நிறுத்தம் வந்து இப்பொழுது உடலங்கள் எல்லாம் பரிமாறப்பட்டிருக்கிறது. ப பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் ஆரவாரமாக வந்து சந்தோஷமாக குடியேறி இருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்புக்கு தங்களுடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்திருக்கிறார்கள், தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் இப்பொழுது ஹமாஸை எச்சரிக்கை எச்சரித்திருக்கிறது இஸ்ரேல். அமெரிக்க ஆதரவுடன் காசாவின் போர் நிறுத்த ஒப்பந்தம் விதிமுறைகளை ஹமாஸ் மதிக்கவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் தாக்குவோம், ஆரம்பிக்கப் போவதாக மீண்டும் ஆரம்பிப்போம் என்று சொல்லி இஸ்ரேல் அரசு சொல்லியிருக்கிறது. என்னடா இது, நிப்பாட்டு நாங்கள் துவங்குறதுக்கான ஆயத்தங்களை போல் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு அமைச்சர் இந்த அச்சுறுத்தலை விடுத்திருக்கிறார். இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர். பார்ப்போம் இது எந்த அளவுக்கு போகுது, எங்கே போய் நிற்க போகுது என்று தெரியவில்லை, பார்ப்போம். அடுத்தது, எண்ணெய் கப்பலில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பத்து பேர் பலி, இந்தோனேஷியாவில் சோகம். எண்ணெய் கப்பல், தண்ணி கப்பலில் எரிஞ்சாலும் எரிஞ்சு ஓடும், எண்ணெய் கப்பல் பல தீப்பட்டால் எப்படி இருக்கும்? இந்தோனேஷியாவின் படாம் தீவில் உள்ள தன்ஜங்குன்காக் துறைமுகத்தில் பாமாயில் எண்ணெய் கப்பல் ஒன்று பழுது பார்க்கும் பணிகளுக்காக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கப்பல் நேற்று முன்தினம் ஏராளமான பணியாளர்கள் பழுது பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கப்பலின் கியாஸ் டேங்கில் திடீரென தீப்பிடித்து அத்துடன் அத்துடன் பயங்கரமான வெடி விபத்து ஏற்பட்டது. இதனால் அது எரிய தொடங்கி பத்து பேர் பரிதாபமாக இறந்திருக்கிறார்கள். மேலும் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதில் நாலு பேரினுடைய நிலைமை கலவ கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உண்மையில் கப்பலில் போன அந்த உறவுகளினுடைய அந்த அவர்களினுடைய நிலை கேட்டு பதற கழித்து கொண்டிருக்கும் அந்த உறவுகளுக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும், அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். எரிமலை ஒன்று வெடிச்சு சிதறி இருக்கு. எரிமலை என்றது வெடிச்சு சிதறுது என்று சொன்னால் எப்படி இருக்கும்? எரிமலை பத்து கிலோமீட்டருக்கு தூக்கி வீசப்பட்டிருக்கிறது சாம்பல்கள். அந்த எரிமலை வெடித்ததில் அந்த வெடிக்கின்ற போது அந்த மலையிலிருந்தும் அப்படி பறக்கிற சாம்பல் எல்லாம் பத்து கிலோமீட்டருக்கு அங்கால போயிருக்குது. இந்தோனேஷியாவில் உள்ள மவுண்ட் லெவோடோபி லக்கி லாகி எரிமலை நேற்று முன்தினம் வெடித்திருக்கிறது. எரிமலை வெடித்ததில் அந்த சாம்பல் வானுயர பத்து கிலோமீட்டர் உயரத்துக்கு தூக்கி வீசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நான் நினைக்கிறேன் இந்தோனேஷியா நேரப்படி எரிமலை அதிகாலை ஒன்று முப்பத்தஞ்சு மணியளவில் வெடித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த எரிமலையிலிருந்து ஆறு கிலோமீட்டர் சுற்றாடலில் உள்ளவர்கள் ஆறு கிலோ முதல் ஆறு மீட்டர் முதல் ஏழு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டருக்கு ஏழு கிலோமீட்டர் வரையிலான தூரம் உள்ள பகுதிகளில் யாரும் செல்லக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அதனுடைய ஆபத்துக்கள் அதனுடைய விபரீதங்கள் இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அந்த எரிமலை இனி அதை ஒரு இந்த ஒரு நிலைக்கு சரியான நிலைக்கு கொண்டு வந்த பிற்பாடு தான் அங்கே செல்லலாம் என்ற அளவுக்கு இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். மற்றது பூனைகள். எங்களுக்கு பூனையை வளர்க்கிறார்கள், எங்களுக்கு இப்போ கூடத்தான் பூனையை செல்லமாக செல்ல பிராணிகள் என்று வளர்க்கிறார்கள். உண்மையிலே பூனை வளர்க்கிறார்கள், நாய் வளர்க்கிறார்கள். இப்போ முந்தி நாய் வீட்டு காவலுக்கு வளர்த்தார்கள், வீட்டை காத்து கொண்டிருக்கும். இப்போ நாயை காத்து கொண்டிருக்கிற அளவுக்கு நாங்கள் முன்னேறி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அந்த இனங்கள் மாறி மாறி அந்த பெரிய இனங்களை வாங்கி அதற்கு சாப்பாடு போடுவதற்கே வீட்டில் ஒருவர் குறிப்பாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுக்கு இறைச்சி வேணும், முட்டை வேணும். அப்போ வெளிநாட்டில் உள்ளவர்கள் தான் அதற்கும் உழைக்க வேண்டிய இருக்கிறது எங்களை ஆக்களுக்கு. அப்போ அப்படி அதுபோல வளர்க்கிறார்கள். மற்ற எங்களுடைய ஊர் நாய்கள், நாய் உண்மையில் வீட்டு காவலுக்காகத்தான் வளர்த்தார்கள். இப்போ அதுகளை எல்லாம் ஊரங்கட்டி அதுபோல் பாவம் தெரு நாய்களாக தெரு ஊரங்களாக திரிகின்றன. அதனால் பெரிய ஆபத்துக்கள் கூட நடைபெறுகிறது. அப்போ செல்லப்பிராணி என்று பூனையை வளர்ப்பார்கள். பூனையை கொண்டு மெத்தையில் வைத்திருப்பார்கள், மடியில் வைத்திருப்பார்கள், அதை கொஞ்சுவார்கள். அதனுடைய ரோமம் உண்மையிலேயே அது ஒரு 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 வில்லங்கமான சாமான். கண்ணுக்குள்ளே போனால் கண் பார்வை கூட கெட்டுற அளவுக்கு இருக்கலாம் என வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எங்களை ஆக்கள் அதையெல்லாம் கவனியாமல் அதை செல்லப்பிராணியாக வச்சுக்கிறார்கள். அது போல இங்கே பாருங்க, பூனைகள் பெருக்கத்தால் சப்ரஸ் என்ற இடத்துல பூனைகள் என்ற பெருக்கத்தால் திக்குமுக்காடு தான் அரசாங்கம். சப்ரஸ் நாட்டில் மக்கள் தொகைக்கு இணையாக பூனை மக்கள் தொகைக்கு இணையாக இருக்குதாம். எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் அவற்றின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அந்நாட்டு அரசு திணறி வருகிறது. இது கருத்தடை இந்த விடயங்களும் கொண்டு வந்து கருத்தடையும் செய்து பார்த்தார்கள். ஆனால் அதையும் இல்லாமல் அதிலும் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறதாம். நான்காம் நூற்றாண்டில் புனித ஹெலன் என்ற பாதிரியார் பாம்பு பிரச்சனையை சமாளிக்க பூனைகளை அந்த தீவுக்கு அழைத்து வந்திருக்கிறார். அப்போ பாம்புகள் பூச்சிகள் இருக்கிறதாலே அந்த பூச்சிகளை பிடித்து அது உண்ணும் என்ற ரீதியிலே அது மனிதர்களுக்கு பாதுகாப்புக்காகத்தான் கொண்டு வந்தது. அது கட்டுப்பாட்டு இனப்பெருக்கம், ஊர் மக்களின் பராமரிப்பு போன்ற காரணங்களால் தற்போது அங்கு எங்கு எங்கு பார்த்தாலும் எங்கே திரும்பினாலும் பூனமயமாகவே இருப்பதாக காட்சியளிப்பதாக சொல்லப்படுகிறது. சைப்ரஸில் பத்து லட்சம் தெருப்பூனைகள் உள்ளதாக அதிகாரிகள் மதிப்பிட்டுள்ளனர். தெருப்பூனைகள் மட்டும் பத்து லட்சம். வீட்டில் வாழ்கிற பூனைகள், செல்லமாக வளர்க்குற பூனைகள் எல்லாம் அதெல்லாம் கணக்கில்லை. அப்போ தெரு பூனைகளை பத்து லட்சத்துக்கு மேலே இருப்பதால் நாட்டின் மக்கள் தொகை பதிமூன்று தசம் ஆறு லட்சமாக உள்ள நிலையில் கிட்டத்தட்ட அதற்கு இணையாக பூனைகளின் எண்ணிக்கையும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் தற்போதைய பூனை கருத்தடை திட்டம் பலனளிக்கவில்லை. இதனால் அவற்றின் எண்ணிக்கை தொடர்ந்தும் கூடிக்கொண்டே இருக்கிறது. இதனால் என்ன செய்வது? பூனைகளுக்கு தீவின் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவது, உணவு மற்றும் தங்குமிடங்கள் தெருக்களில் தேடி அலைவதாக அவைகள் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள் சாப்பாட்டுக்காக. அப்படி பூனைகள் தெரிகிறது. இந்த நிலையில் பூனைகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த தொடர்பாக அந்த நாட்டு அரசு தீவிர ஆலோசனை. இப்போ பூனையை கட்டுப்படுத்துறதுக்காக இப்போ நாட்டில் நோய் வந்தால் கட்டுப்படுத்துறதுக்கு ஆராயலாம், போர் வந்தால் ஆராயலாம், இது பூனையை கட்டுப்படுத்துறதுக்கான ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ரைட். இப்போ அடுத்தது நாங்கள் பார்ப்போம்னு சொன்னால், இங்கே பாகிஸ்தான் ஆப் ஆப்கான் ஆப்கானிடையே அமலுக்கு வந்தது போர் நிறுத்தம் அங்கே வந்திருக்கு. இப்போ ஒன்று தோ துவங்க வலிக்கிற மற்றது நிற்கிது, இது நிற்க மற்ற தொடங்குறதுக்கு போய்கொண்டிருக்குது. இது தெற்காசிய அண்டை நாடுகளுக்கு இடையில் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் தரைவழி மோதல்கள் பதட்டங்கள் அதிகரித்து அதிகரித்ததை தொடர்ந்து பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் நேற்று முன்தினம் புதன்கிழமை தற்காலிகமாக ஒரு போர் நிறுத்தம். இது இன்னத்துக்கு சும்மா அடிபட்டோன்னு போர் கொஞ்ச நாளைக்கு விடுவோம், இல்லை பதட்டங்களை இது நிப்பாட்டுவோம். இது இல்லையிலே தான் நின்று அடிபடுறார்கள், துப்பாக்கி பிரிவங்கள்லாம் நடக்கும். அப்போ இப்போ ஆப்கானுக்கு நாற்பத்தெட்டு மணி நேர தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாக இஸ்லாமாபாத் வெளிவிவகார அலுவலகம் தெரிவித்திருக்குது. அதே நேரம் பாகிஸ்தான் தரப்பு இந்த தாக்குதலை நடத்தாத வரை போர் நிறுத்தம் தொடரும் என்றும் கடைப்பிடிப்போம் என்று சொல்லியும் அவர்கள் அடித்தா நாங்கள் அடிப்போம் இப்படித்தான் சொல்கிறது. இல்லை போர் நிறுத்தம் கொண்டு வந்தால் ஒருதன் அடித்தா ஒருதன் பெறுறது, ஒருதன் இவன் அடிக்கிறான்னு அடியாட்டியும் அடிச்சான்னு சொல்லி போட்டு அடிக்க வழி கட்டுவாங்க. இதுதான் பிரச்சனை. ரைட். அடுத்தது காசாவில் எட்டு பேருக்கு பகிரங்கமாக மரண தண்டனையை நிறைவேற்றிய கமாஸ். இப்போதான்டாப்பா வெளிக்கிட்டு போனாங்க, இப்போ தான் சமாதானமாக போனாங்க, அங்கே வாழலாம்னு போனால் அங்கே போய் இப்போ உடனடியாக இஸ்ரேல் காசாடைய போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு இப்போ கொஞ்ச நாளுக்குள்ளே மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் கமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையேயான போர் இரண்டு ஆண்டுகளாக நடந்து வந்தது. அது அமெரிக்காவின் இது நாங்கள் நேற்று பார்த்துட்டோம். இதனால் காசாவில் அமைதி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கமாஸ் அமைப்பின் இருக்கும் காசாவின் செல்வாக்கு மிக்க ஆயுதமேந்திய குழுவின் டக்மோஸ் பிரிவை சேர்ந்தவர்களுக்கும் இடையே நேற்று முன்தினம் கடும் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் இவர்களுக்குள்ளே பிரச்சனை. அப்போ இரு தரப்புக்கும் இடையே நடந்த சுப்பா துப்பாக்கி சண்டை முப்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய படைகள் வெளியேற தொடங்கியவுடன் கமாஸ் பயங்கரவாதிகள் காசாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சிக்கின்றனர். க கருப்பு முகமூடி அணிந்து கமாஸ் காவலர்கள் வடக்கு காசாவில் தெருக்களில் ரோந்து செல்ல தொடங்கினர். இந்த நிலையில் எட்டு ஆண்களை கமாஸ் பயங்கரவாதிகள் சாலை ஒன்றில் வைத்து சுட்டுக் கொல்லும் காட்சிகள் வெளியாகிறது. இது என்னத்தை செய்யுது? இப்போ தான் இது நிம்மதியாக வாழட்டும் மக்கள்னு பார்த்தா இவங்கள் விடுற மாதிரி இல்லை. எல்லாரும் சேர்ந்து மக்களை நிம்மதியாக வாழ்வதற்கு விட மாட்டார்கள் போல் தான் தெரிகிறது. வெளிநாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது ஒரே திக்கிமுக்காடுது எங்களுடைய மனதும். ஏன்னு சொன்னால் இப்பொழுதுதான் ஒரு மாதிரி ஒரு சண்டை நடந்தது. அடுத்தது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான சண்டைகளை நிறுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அதையும் நிப்பாட்டுவார் என்று பார்க்கின்ற போது இந்தியாவிலே வந்து போர் நிறுத்தத்தை மீறினால் நாங்களும் அடிப்போம் என்று நிற்கிறார்கள் இஸ்ரேல்காரர். அப்போ இஸ்ரேலும் கமா பேருந்து இந்தியாவில் ஆப்கான் பக்கம் இந்தியாவில் திரும்புது, பாகிஸ்தானும் ஆப்கானும் இடையே சண்டை வருது. இது நெடுக இதுகள் தொடர்ந்து என்னத்தை காணப்போகிறார்கள் என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை மீண்டும் ஒரு காணொளியில் மீண்டும் ஒரு வெளிநாட்டு செய்திகளுடன் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.